இன்றைக்கும் திமுக கூட்டணி பலமாக இருப்பதற்கு காரணமே பழனிசாமியின் இந்த அடாவடி நடவடிக்கைகளும் அவர் அம்மாவின் தொண்டர்களை பலவீனப்படுத்தி வருவது தான். அதனாலதான் இல்லாட்டி எதுக்கு மனோஜ் பாண்டியன் போய் திமுக சேர்ந்தோம், எதுக்காக அவர் அன்வர் ராஜா தலைவர் காலத்து நிர்வாகி அவர் போய் அதற்கு திமுக சேரணும்? இன்னும் பல பேரை சொல்லாம அவங்க திமுக போனவங்க லிஸ்ட்லாம் பார்க்குறேன், பழைய தலைவர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து உள்ளவங்க போயிருக்காங்க.
இல்ல, அதே கேள்வி உங்களை நோக்கியும் வரும்ல. ஏன்னா உங்க கூட பயணித்த அஹ், தேனி மாவட்டத்தை சார்ந்த தங்க தமிழ்ச்செல்வனா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ஆ.
அது அந்த கேள்வி வருது, அந்த கேள்வி வந்தது. அவர்கள் என்னோட வந்தவங்கள எந்த கொள்கைக்காக வந்தோமோ அந்த கொள்கை உறுதியாக நிறைவேற்றும் வரை என்னோடு பயணிப்பவர்கள் என்னோட தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. சில பேர் சுய நலனுக்காக இல்லை அங்க போனாதான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும், பாராளுமன்ற உறுப்பினராக எண்ணத்துல அவங்க போயிருக்கலாம். அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து தானே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இது பழனிசாமி இப்ப என்னை விட்டு வெளியே சென்ற தங்கத்தமிழ்ச்செல்வன் விடுங்க, அவர் எதனாலும் பேசுவாரு. செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அண்ணன் பழனியப்பனாக இருக்கட்டும், யாராவது என்னை பற்றி கலைராஜனாக இருக்கட்டும், ஏதாவது கருத்து சொல்லியிருக்கிறாங்களா? இங்க சண்டை போட்டு போகலையே அவங்க. இப்ப பழனிசாமியால ஒதுக்கப்பட்ட மாதிரி யாரும் ஒதுக்கப்பட்டு போகலையா? தங்கத்தமிச்சலாக இருக்கட்டும், அவர் பேசிய தரக்குறைவாக பேசிய ஒரு வீடியோ வெளிவந்தது, அவரே பயந்துட்டு போயிட்டாரே தவிர நான் ஒன்னும் அவர் அனுப்பல. அதுக்கு காரணம் அவர் சொல்லுவார். அது மாதிரி செந்தில் பாலாஜி அவர் எனக்கு சொல்லி என்கிட்ட அப்புறம் மற்ற நண்பர்கள் மூலம் சொன்னதே, என்னை பழனிசாமியும் அவர்களும் அதிமுகவும் அன்றைக்கு ஆட்சி பொறுப்புல இருந்து என்னை கடுமையாக என்னை வந்து அவர்கள் குறிவைத்து தாக்குகிறார்கள். இவர்களை நான் இவர்களிடமிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்றால், அரசியல் செய்ய வேண்டும் என்றால் திமுக இருந்து தான் பண்ண முடியும்னு சொல்றேன். அதை தான் நான் சொல்றேன். அதனாலதான் போனாங்க. அதுதான் காரணம். அது மாதிரி பழனியப்பன் அதே மாதிரி காரணத்துல தான் போயிருக்காரு. அதனால தங்களுடைய தங்களுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். அது அதை தாண்டி இதுக்காக நாங்கள் போராடுவோம் இறுதி வரை. What may come அப்படின்னு இப்போ இருக்கிறவங்க எங்க கூட அந்த பதினெட்டு எம்எல்ஏல சகோதரர் வெற்றிவேல் மறைந்த பிறகு இன்னும் அங்கே விளாத்திக்குளம் சட்டமன்ற சகோதரி உமா மகேஸ்வரி அரசியலிருந்தே ஒதுங்கிட்டாங்க. அதே மாதிரி சாத்தூர் எம்எல்ஏவும் அரசியல் இல்லை. மற்றவர்கள் சில பேர் அதிமுக போயிருக்காங்க. எங்க கூட எட்டு பேர் எங்க கூட தானே பயணிக்கிறாங்க. அந்த முன்னாள் சட்டம் எங்க கூட உட்காந்துருக்காரு, அவர் மாவட்ட செயலாளர் எங்க கூட. அதாவது ஒவ்வொருத்தர் மனநிலையை பொறுத்தது தான். அந்த மனநிலையில பதவி வேணும், நான் எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும் அப்படின்னு என்ன இருந்தா அவங்க திமுக போறது எளிது அப்படின்னு நினைச்சு கூட போயிருக்கலாம்.
திரு செங்கோட்டையன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. வாரிசு அரசியலை கடந்து இபிஎஸ் அவர்கள் குடும்ப அரசியலை முன்னெடுத்திருக்காரு அப்படின்றத இது எப்படி?
ஆமா ஆமா, நான் கூட பார்த்தேன் நேற்று ஒரு தொலைக்காட்சியில ஒரு டிபேட் நடந்துச்சு. நேற்று எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. பழனிசாமி குடும்ப அரசியல் செய்யல அப்படிங்கிறாங்க. டிடிவி தினகரன் வந்து அரசியல் வாரிசு தானே சின்னம்மாவுக்கு என்ன என்ன அரசியலில் கொண்டு வந்ததே அம்மா. அவங்க கூட நான் எயிட்டி புரட்சி தலைவர் மறைந்த காலத்திலேருந்து அவர்கள் கூடவே நிழல் போல இருந்து பணியாற்றியவன் எல்லாருக்கும் தெரியும். I am not her employee, family ஃப்ரெண்டாக எங்கள் சித்தி சித்தப்பாலாம் அவங்களுக்கு உதவி செய்தப்ப கூட இருந்து அவர்கள் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் நான் எனது தொழிலெல்லாம் பார்க்க போயிட்டேன். உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஒம்பது தேர்தலில் அம்மா வந்து என்னை வந்து அங்கே பெரியகுளம் தேர்தல் தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தினார்கள். என்ன ஒன்றும் நேரடி அரசியலுக்கு தான் முதல் முதலாக கொண்டு வந்தாங்க. பதவி கொடுத்தோ ராஜ்யசபா கொடுத்தோ கொண்டு வரல, அம்மா அவர்கள் கொண்டு வந்தது. அம்மா அவர்களே என்னை கட்சியை விட்டு நிற்கிறார், பழனிசாமி நிற்கிறார், அம்மா பதினொன்றில் நிற்கிறாங்க. இது மாதிரி சில பேர்கள், அது வந்து அரசியல் காரணம் இல்லை, வேற சில காரணங்கள், தனிப்பட்ட சில காரணங்களால நான் என்னை கட்சி விட்டு எடுத்தாங்க. நானும் ஒதுங்கி இருந்தேன். ஏன்னா அம்மா தான் என்னை கட்சி விட்டு அரசியலில் கொண்டு வந்தாங்கன்னு. நான் சென்னையில தான் இருந்தேன். பழனிசாமி முதல்வராக இருந்தப்ப திரு சரத்குமார் அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக முதல் முறை நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலப்ப எனக்கு ஆதரவளித்து வந்தப்ப, இவர் முதலமைச்சர் நீங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி மீறி வந்தார். அதே வீட்டில் தான் நான் இருபத்தெட்டு ஆண்டுகளாக குடியிருக்கேன். நான் எங்கேயும் இல்லை. சில மஞ்சள் பத்திரிகையில நான் ஆரோவில் என்னுடைய ஃபார்ம் ஹவுஸில் தங்கியிருந்தேன்னா இவர் பாண்டிச்சேரியில் போய் தலைவராக இருக்காருன்னு சில மஞ்சள் பத்திரிகைகள்லாம் எழுதுவாங்க. அப்ப இவர் அந்த மஞ்சள் பத்திரிகை அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுகிற அளவுக்கு ஒரு முன்னாள் முதல்வர், ஒரு கட்சி பெரிய கட்சிங்கிறார்ல, அதன் பொதுச் செயலாளர் பேசுவது உண்மையவே அவருடைய தரத்தை தான் அது காட்டுகிறது.
சார், வரக்கூடிய தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் அமமுகவுடைய நோக்கமா, அல்லது இபிஎஸ் மறுபடியும் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்பதுதான் அமமுக நோக்கமா?
எங்களுடைய முதல் நோக்கம் துரோகத்தை வீழ்த்துவது. துரோகம் என்பது தமிழ்நாட்டு அரசியல்ல இனிமே யாரும் நினைச்சு கூட பார்க்க கூடாது என்பதுதான் எங்களுடைய இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. துரோகம் இழைத்த பழனிசாமிக்கு எதிராக. எப்படி புரட்சி தலைவர் அவருக்கு துரோகம் இழைத்ததால் கருணாநிதி அவர்களுக்காக எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. அது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இயக்கம், புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தில் இருந்தார். நான் எப்படி அம்மாவுடைய இயக்கம், புரட்சி தலைவர் இயக்கம், அதுல நான் எம் எம்பியா இருந்திருக்கேன். அதிமுக எதிராக தொடங்கப்பட்டது அல்ல போய் சொல்ற அம்மா மக்கள் கழகம். இது துரோகத்தை, பழனிசாமி என்கிற துரோகத்து சக்திக்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கம். அதனால எங்களுடைய முதல் குறிக்கோள் துரோகத்தை வீழ்த்தி அதன் பிறகு எங்கள் இயக்கத்தை, அம்மாவின் தொண்டர்களை ஒன்றிணைய வேண்டும் என்று வெளியில் சொல்ல முடியாமல் இருப்பவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். புரட்சித் தலைவர் காலத்திலும் அம்மா அவர்கள் காலத்தில் இருந்த அதே அடிப்படை சட்டத்திட்ட விதிகளோடு அந்த இயக்கம் மீண்டும் யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம், அதுக்கு பெரிய ஸ்டிஞ்சன்ட் கண்டிஷன்லாம் இல்லாம எந்த தொண்டரும் போட்டியிடலாம்னு எப்படி அம்மா அவர்கள் இருந்தவரை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பதினொன்று வரைக்கும் இருந்ததை திரும்ப கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.